ஓம் நமோ நாராயணாய.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஷடசீதி புண்ணிய காலம், அதாவது ஒரு வருடத்தில் பன்னிரெண்டு மாதங்கள். அந்த பன்னிரெண்டு மாதங்களில் நான்கு மாதம் சிவன், நான்கு மாதம் விஷ்ணு, நாலு மாதம் பிரம்மா, அப்படி பிரித்திருப்பார்கள். அதுபோல் இந்த விஷ்ணுபதி என்பது பெருமாளுக்கு உரிய உகந்த ஒரு தினம். அதுபோல் ஷடசீதி என்பது வந்து சிவனுக்கு உரிய முக்கியமான ஒரு தினம். பிரதோஷத்தை விட ஒரு அதிகமான பலன்களை தரக்கூடிய ஒரு நல்ல நாள்னால் அது ஷடசீதி புண்ணிய காலம்தான். அந்த அளவுக்கு ஒரு விசேஷமான ஒரு நாள் இது. ஒரு வருடத்தில் ஆனி, புரட்டாசி, மார்கழி, பங்குனி இந்த மாத பிறப்புகளில், அதாவது ஒன்றாம் தேதி ஆனி ஒன்று, புரட்டாசி ஒன்று, மார்கழி ஒன்று, பங்குனி ஒன்று, இந்த நாட்களில் வரக்கூடிய தினம் ஷடசீதி புண்ணிய காலம். இப்போ வருகிற பதினேழாம் தேதி மார்கழி மாதம் பிறக்கிறது, ஷடசீதி புண்ணிய காலம். அன்றைய தினம் சிவன் கோயிலுக்கு சென்று சிவனை வழிபடுவது என்பது ஏராளமான சிறப்புகளை தரக்கூடியது. சடாங்கன் என்றால் சிவனுக்கு ஒரு பேர் உண்டு, சடாங்கன் என்று. அதனால் ஷடசீதி புண்ணிய காலம் என்று அழைக்கப்படுகிறது. இது வந்து மாத பிறப்பு அன்னைக்கு, மார்கழி மாத பிறப்பு அன்னைக்கு இந்த ஒரு புண்ணிய தினம் ஷடசீதி புண்ணிய காலம் என்பது. இந்த தினத்தில் சிவனையும் சக்தியையும் வணங்குவது என்பது ஏராளமான ஒரு நன்மைகள் தரக்கூடியது. ஞானிகள், சித்தர் வழிபாடு, ஞானி வழிபாடு இவையெல்லாம் கூட தனி சிறப்பு உண்டு கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு கூட தனி சிறப்பு உண்டு. ஷடசீதி புண்ணிய காலம் என்பது சிவபெருமானுக்கு ஒரு மிக பிரியமான ஒரு காலம். மேலும் மேஷம், கடகம், கன்னி, கும்பம் இந்த ராசியை சேர்ந்தவர்கள் அந்த ஷடசீதி புண்ணிய காலத்தில் சிவனை வணங்குவது மிகவும் சிறப்பு, சிறப்பான பலன்கள் கொடுக்கும். ஏகாதசினா பெருமாளை வணங்குவது. அதுபோல் திருவாதிரை என்றால் சிவ சிவன், பிரதோஷம் என்றால் சிவன், திருவோணம் என்றால் பெருமாள், இப்படி ஒவ்வொரு முக்கியமான ஒரு தினம். சஷ்டி என்றால் முருகன், கார்த்திகை என்றால் முருகன் என்று இருக்கிற பார்த்தீர்களா? இதுபோல் ஒரு முக்கியமான தினங்கள் அந்தந்த தெய்வங்களை வண வணங்குவது என்பது ஒரு ஏராளமான ஒரு நல்ல சிறப்பான பலன்களை தரக்கூடியது. மேலும் நம் தோஷங்கள், மேலும் பல குறைகள் நம்மிடம் இருப்பினும் அவையெல்லாம் மறைந்து போகும், நிவர்த்தியாகும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான பலன்களை அந்த நாளில் வணங்கினால் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த சஷ்டி, அதாவது இந்த ஷடசீதி புண்ணிய காலங்களில் சிவனை வணங்குவதால் நமக்கு சனியின் தாக்கத்தில் இருந்து நாம் விடுபடலாம்.
சனி நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. கிரகத்தினால் நமக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. மேலும் இந்த ஷடசீதி புண்ணிய காலத்தில் சிவனும் சக்தியும் சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு காலம், ஒரே வீட்டில் அது மிகவும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலம் இந்த ஷடசீதி புண்ணிய காலம் என்பது. எனவே தான் இந்த நாளில் அந்த சிவனை வணங்குவது மிகவும் சிறப்பாகும். பதினேழாம் தேதி மார்கழி ஒன்றாம் தேதி அன்று ஷடசீதி புண்ணிய காலம். அதன் பிறகு சனி பெயர்ச்சி இருபதாம் தேதி வருகிறது. ஆக இந்த ஏழரை சனி, அஷ்டமத்து சனி போன்ற தாக்கத்திலிருந்து நாம் விடுபடுவதற்கு இந்த ஷடசீதி புண்ணிய காலத்தில் மார்கழி ஒன்றாம் தேதி அன்று சிவன் கோயிலுக்கு சென்று சிவபெருமானை வழிபட்டால் நமக்கு ஏராளமான நன்மைகள், கிரகத்தின் பாதிப்பிலிருந்து நாம் தப்பிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் செய்து ஷேர் செய்வோம். மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். மங்காய் பவன்.